உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் பங்குனி உத்திரத்தின் மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திருமணம் இறைவனால் இச்சைக்கப்படுகின்றது என்று எல்லோரும் சொல்லும் பொதுவான கருத்து. ஆனால் தன் பிள்ளைகளுக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும் என்று பெற்றோருக்கு கவலையாகவே மாறிவிடுகின்றது. அதிக திருமண நிகழ்ச்சிகளை பார்த்தால் திருமண யோகம் கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இப்படி மானிடர்களின் திருமணத்தை பார்த்தாலே யோகம் என்றால் தெய்வத்தின் திருமண கோலத்தை பார்த்தால் இன்னும் எத்தனையோ ஆனந்தங்கள் அற்புதங்கள் நம் வாழ்வில் நிகழும். அத்துடன் திருமணம் நடக்காதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும், திருமண தடை அகலும். மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலோ அல்லது பிரிந்த கணவனோ மனைவியோ பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் பௌர்ணமியும் சேரும் Panguni Uthiram என்று அழைக்கப்படும் இந்நன்னாளில் இறைவனின் ஆலயத்திற்கு சென்று வணங்கினால் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் குடும்பமும் ஒன்று சேரும் காலம் வரும். ஸ்ரீமத் நாராயணனுக்கும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்தில் தான். அதே போல பங்குனி உத்திரத்தில் தான் நந்தி தேவருக்கும் திருமணம் நடந்தது என்கிறது கந்த புராணம். பங்குனி உத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் யார் என்றால் ஐயப்பர் பிறந்தார். அதே போல வில்லுக்கு விஜயன் என்று போற்றப்படும் அர்ஜுனனும் இந்த பங்குனி உத்திரத்தில் தான் பிறந்தார். அதே போல பங்குனி உத்திரத்தின் மகிமையால் சீதா தேவி இந்த விரதத்தை கடைபிடித்ததால் அதன் பயனால் ஸ்ரீராமரை மணந்தாள். ரதி தேவியும் இந்த பங்குனி உத்திரத்தின் மகிமையால் மறுபடியும் மன்மதனை கணவனாக அடைந்தார். murugan உக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர நாளில்தான். அதே போல இந்திரனுக்கும் இந்திராணிக்கும் கற்பக அம்பாளுக்கும் கபாலீஸ்வரருக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர நாளில்தான். சத்யவான் சாவித்திரிக்கும் இந்த தினத்தில் தான் திருமணம் நடந்தது. பிரம்மன் சரஸ்வதிக்கும் திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர தினத்தில் தான். இந்த நன்னாளில் முருகப் பெருமானுக்கு விரதம் இருந்து கால்நடையாக காவடி எடுத்து பழனி போன்ற ஆலயங்களுக்கு செல்வார்கள் பக்தர்கள். பல ஆலயங்களில் இறைவனுக்கு தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். அப்பொழுது இறைவனோடு நாமும் நீராடினால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் நீங்கி புண்ணியம் கிட்டும். திருமணம் ஆகாதவர்கள் Panguni Uthiram அன்று தங்கள் திருமணம் விரைவில் நடக்க வேண்டும் என்று மனதால் நினைத்து ஒரு வேளையாவது உண்ணாமல் விரதம் இருந்து திருக்கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.